வணக்கம். இன்னைக்கு நம்ம மல்லிகைப்பூ தோட்டத்தை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோட்டம்தான் இது. இன்னும் நிறைய இடத்துல இருக்குது எனக்கு மல்லிகைப்பூ செடி. மாடியிலேயே செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்ம செய்ய வேண்டியது செடியை கத்தரித்து ஏதாச்சும் மைல்டாக ஒரு உரம், அந்த வாழைப்பழ கரைசல், அந்த மாதிரி மீன் அமிலம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன இது நம்ம கொடுத்தோம்னா போதும், வேணும் வேணுன்ற அளவுக்கு பூ வைக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், பாருங்க, செடி ஃபுல்லாக பூ தான். நேற்றுக்கு வந்து ஒரு ஆறு பூ பூத்து இருந்தது. இப்போ இன்னைக்கு மா காலையில் வந்து பறித்தேன். இன்றைக்கி தான் மொக்கு ஃபுல்லாக அட்டம்ப்ட் ஆகிருக்கு. அதனால தான் சரின்ட்டு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இதோட சிறப்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பழ கரைசல். இதுக்கு ஃபெர்டிலைசர் வந்து வாழைப்பழ கரைசல் தான். செம்மையாக வருது. இன்னும் வேறு வேறு செடி இருக்குது, காட்டுறேன். முல்லைப்பூ செடி இதை பாருங்க, என்னமா இருக்காங்கன்னு பாருங்க. இந்த மழை ஒரு பக்கம், நம்ம கொடுத்த அந்த உரத்துக்கும் இந்த பேஞ்ச மழைக்கும் என்ன ஒரு கொத்து கொத்தாக வச்சுருக்காங்க. இதை நான் எப்படி வீடியோ எடுப்பேன்? கரெக்டாக மழை வந்துக்கிட்டு இருக்குப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தாக இருக்குது. இந்த செடி பாருங்கள், இது ஃபுல்லாக பூ தான். இந்த செடி ஃபுல்லாக பூ இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்களேன். கொத்தா கொத்து கொத்தாக இருக்குது. அந்த வாழைப்பழ கரைசல் தான். மீன் அமிலம் கூட கொடுத்து ரொம்ப நாளாச்சு. வாழைப்பழ கரைசலோட மகிமை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த பூ பாருங்க, செடி குட்டியாக நான் கவாத்து பண்ணி விட்டேன். ஆனால் இவங்க அழகாக இப்போ பூ வச்சுருக்காங்க. மாதுளை காய் வைப்பாங்கன்னு நம்புகிறேன். இதை பாருங்க, இந்த மல்லி செடி இதுவும் அதே தான். ஃபுல்லாக செடியை கட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு டிப்ஸே. இதுக்கு வேறு எந்த டிப்ஸும் அதுக்கு அடுத்தது தான். நீங்கள் உரம், நீங்கள் என்ன தங்கத்தையே கரைச்சி ஊற்றினாலும் சரி, செடியை கட் பண்ணாமல் நீங்கள் எவ்வளோ உரம் போட்டாலும் பூச்செடி பூ வைக்காது. மல்லிகைப்பூ செடி இங்கே பாருங்க எந்த அளவுக்கு. இந்த செடியிலலாம் நாலஞ்சு பூ தான் வைக்கும். ஆனால் அந்த வாழைப்பழ கரைசல் பட்டு வேறு எதுவுமே கொடுக்கல. நான் கவாத்து பண்ணிவிட்டு வாழைப்பழ கரைசல் கொடுத்துருக்கேன். இதுதான்.
ஓ, செம செமையாக இருக்குது. இப்போ எனக்கு அறுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்காது போல் இருக்குது இந்த மழை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அட்டா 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 என்ன அம்மாத்துக்கு பாருங்கள். அடுத்த நாள் மலர்ந்த பூவை பறிக்கிறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குது. இதனுடைய அடுக்கு வாசனையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே மொட்டை மாடியில் தொட்டிக்குள்ளே இருந்து இவ்வளோ பூ வச்சு நம்ம பறிக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி, சாதனை அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு உண்மையிலேயே இந்த விஷயம் நிறைய பேரால் பண்ண முடியுமா அப்படின்னாக்க முடியறதில்ல வளர்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயந்தான், எல்லாராலையும் முடியறது கிடையாது. பாருங்க, இன்னும் இன்னைக்கு ஜாஸ்தியாக இன்னைக்கு நிறைய பூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது நேத்திய மொக்கு இன்னைக்கு மலர்ந்துருக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். செம்மையாக இருக்குது மல்லிகைப்பூ, இவ்வளோ ஆசையாக இருக்குது அப்பா. குண்டு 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 மல்லி. ஒரு நாளைக்கு மலர்ந்த பூக்கள் பறிச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு மொக்கு பறிச்சுக்கலாம். மொக்கில் நம்மளுக்கு முழுசாக வாசனை கிடைக்கும். பார்க்கணும், மலர்ந்துருச்சுன்னா அதில் வாசனை கொஞ்சம் குறைஞ்சிடும். ஏன்னா நைட்டே மலர்ந்துடுறாங்க, அப்போ அந்த வாசனை வந்து குறையும்ல. மொக்கில் ஃபுல்லாக வாசனை இருக்கும்.
ஐ மாதுளம் பூ பாருங்களேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. வா, ஏதோ தலையில் வச்சுக்கிறது வந்து பிடிச்சி வச்சிடுவாங்க பறிச்சு. அடுத்து நம்ம ஃபேவரட் முல்லைப்பூக்கள் வந்திருக்கு. பக்கத்தில் பக்கத்துலேயே தான் வச்சுருக்கேன் அந்த செடி. நம்ம பறிப்போம். இந்த பூ பறிக்கிறது பார்க்குறத விட நம்மளுக்கு என்ன சந்தோஷம் இருக்குது. அப்பா இங்கே பாருங்க, செம்ம இருக்கு. அப்பா என்னோட பிளட் சர்க்குலேஷனு வேறு மாதிரி ஆயிடும் போல இருக்கு. இந்த பூ பறிக்கும்போது எனக்கு இருக்கிற உணர்வுக்கு எல்லையே இல்லை. சாமி அருளான மாதிரி இருக்கு. அவ்வளோ ஒரு எனர்ஜி ஆகுது வாழ்க்கையில். எது எதெல்லாம் சந்தோஷமோ அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். இந்த பூ ஒரு பூச்செடியை வளர்த்து அதில் இங்கே பாருங்க, வா எப்படி இருக்கு பாருங்க, கொத்தா நேரம் ஆயிடுச்சு நான் வந்து பறிக்கிறதுக்கு. அதனால் மலர் ஸ்டேஜ் ஆகிட்டாங்க. இதே மொக்கிலி பறிச்சிடணும் நம்ம. ஒவ்வொரு நாள் பறிக்கிறதுக்கு லேட் ஆகி போட்டு. அப்புறம் இது எதுக்கு நான் வந்து வீடியோ இது பண்ணி போடுறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இது ஒரு கடினமான வேலையாக தான் நினச்சிட்டு இருப்பாங்க. எவ்வளோ ஈஸி இந்த பூச்செடியை வச்சு வளர்க்குறது அப்படின்ட்டு. ஒரு ஒன் இயரில் இந்த பூச்செடியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, பூ எப்படி வைக்கிது. போன வருஷம்லாம் நிறைய ஒன்றரை முழம் பூ கிட்ட பறித்து கட்டியிருக்கேன். போன வருஷம் இந்த ஒரு செடியிலேயே அவ்வளோ செடி பெருசாக விட்டு வச்சுருந்தான். அப்போது இப்போ கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டும் கூட அந்த வேர் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பூவை கொடுக்கணுமோ அவ்வளோ பூ வச்சுருக்கேங்க. வெரி ஈஸி இந்த முல்லைப்பூ செடி மல்லிகைப்பூ செடி வளர்த்து பூ பறிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி.
என் வீட்லேயே ஒரு செடி இல்லைன்னா நான் யாராச்சும் பறிக்கிறது அப்படி வெறி கொண்டு பார்ப்பேன். அப்போது இல்லாதப்போ மற்றவங்கள பார்த்துட்டு தான் இப்படி ஒரு சான்ஸ் இருக்கா, தொட்டியில் செடி வச்சு வளர்க்கலாமா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சதுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செடியை வச்சாச்சு. இன்றைக்கி அதோட பலன் இந்த அளவுக்கு இருக்குது, அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ, எங்கள் ஏரியாவையும் அப்படியே பாருங்க, எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நடுவில் எங்கள் வீட்டில் தோட்டம் இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். யார் வீட்லேயும் கிடையாது, எங்கள் வீட்டில் தான் இருக்குது மாடி தோட்டம். அதான் நிறைய பேர் இதை பண்ண முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்க தான் நிறைய பேர். டைமு அவங்களால இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இதுக்கு நிறைய ஒர்க்கு இருக்குது, அதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. தினமும் காலை மாலை இரு வேலையும் நம்ம பசங்களை கவனிக்கிற மாதிரி இந்த செடிங்களையும் கவனிக்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா நம்மளுக்கு இவ்வளோ ஹாப்பி நம்ம அனுபவிக்க முடியாது. அதனால் செடி வச்சு வளர்க்குறது, அதில் வர பலனை அனுபவிக்கும்போது, அதை வச்சு வளர்க்கும்போது நம்ம படுற கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடும். அந்த அளவுக்கு இது பயன் தருது. அது பூ அப்படின்னும் போது எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும். பூவு பூவு பூவுன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலலாம் ரொம்ப அலைஞ்ச ஆள் நான் பூவுக்காக. பூன்னா அவ்வளோ ஆசைப்படுவேன். எங்கன்னா பூச்செடியில் பூவை பார்த்தா ஐயோ நம்மளை பறிக்க பறிச்சுக்க சொல்லுவாங்களே, நம்ம போய் பறிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தெரியாமலாம் போய் பறிச்சிருக்கேன் நான். நிறைய தெரியாமல் பூ பறிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம செடியில் நாலு பூ வச்சு பறிக்கும்போது எனக்கு ஹாப்பி. இருங்களேன், பறிச்சுட்டேன். லாஸ்ட்டு இது இன்னும் கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்கலாம் அதை. இதில் இவ்வளோ பூ இன்னும் செடி இருக்கணும், ரெண்டு செடி இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட் மல்லி. மல்லிலேயே இது ஒரு வித்தியாசம். இதுதான் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மல்லிப்பூ தான் நான் பார்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் என்னென்ன மல்லியோ, எங்கேருந்து வந்ததோ, இல்லை நம்ம பாரம்பரியத்தில் இருந்துட்டு அதெல்லாம் வளர்க்காம விட்டுட்டு இப்போ கண்டுபிடிச்சி வளர்க்குறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே பாருங்களேன், இந்த செடியை கவர் பண்ணி விட்ட பின்னாடி இவ்வளோ இவ்வளோ பூ இருக்குது பாருங்க, இவ்வளோ பூ இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு முல்லைப்பூ செடியை பார்ப்போம். பூ அதை பறிச்சுக்கலாம். இந்த குண்டு மல்லி செடியில் இந்த பூ கிடச்சது. இங்கே பாருங்கள், இது இந்த பூ செடியில் செண்டு மாதிரி கொட்டி கிடக்கு பாருங்களேன், மலர்ந்து. அப்பாடி அப்பாடி அப்பாடி, அருமை. பூ மேலே ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பாங்க. போன வருஷம்லாம் ஆறு முழம் பூ பறிச்சாங்க ஒரு குண்டு மல்லி செடி வச்சு. இப்போது அது சில ரீசன்னால அந்த தொட்டியவே காலி பண்ணிட்டேன் நான். காலி பண்ணிவிட்டு அது ஒன்று கூட நான் வேஸ்ட் பண்ணாமல் குச்சிங்களை எல்லாத்தையும் துண்டு துண்டாக கட் பண்ணி வேறு வேறு தொட்டிங்களில் மண்ணில் சொருவி வச்சேன். அதே அந்த தொட்டி மண்ணவே எடுத்து வேறு சின்ன தொட்டியில் வச்சு அதை நட்டு வச்சேன். அதில் கொஞ்சம் செடிங்க வளரல. ஒரு சில செடிங்க வந்து நல்லா குச்சிங்க பற்றிக்கிச்சு. பற்றி அது துளிர் வந்து அதுலேயும் இப்போ பூ ஒன்று ரெண்டு வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தானே இந்த வருஷம் தானே வச்சேன். இப்போது அடுத்த வருஷம் அதுலேயும் நம்மளுக்கு பூ வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட ஒரு பத்து செடிக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எண்ணி நாளைக்கு வீடியோ போடுறேன் எத்தனை செடி இருக்குன்ட்டு. இன்னொரு நாளைக்கு நான் அதை, ஏன்னா இப்போ அதெல்லாம் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் இல்லை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், வா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இளைப்பாறி நான் நம்புவது உம் மாயையாகும்.
இளைப்பாறு. என் ஆத்துமா
என் ஆத்துமா உம்மை நம்பி இளைப்பாறிடும். நான் நம்புவது உம் மாயையாகும்.
கண்மலையே, என் அடைக்கலமே, என்னை காப்பவரே, என்னை அசைவுற விட மாட்டீர். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம்மாலே ஆகும். எத்தனை பேர் லூக்கா பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்துல ஒரு வார்த்தை வருது. மார்த்தா, மார்த்தா, நீ பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே ஒன்றுதான்.
உன் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது உம் மாயை.
மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். எங்கெங்கேயோ நம்ம எவ்வளோ நேரங்களை வீணடிக்கிறோம். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும். நான் நம்புவது அவராலே ஆகும். நான் எது எதை நம்புகிறேனோ அது கர்த்தர் எனக்கு நடத்தி கொடுப்பார். கண்மலையே அடைக்க.
என்னை காத்து மகிமை தந்தீரே, நன்றி ஐயா. இதுவரை நடத்தி என்னை காத்து மகிமை தந்தீரே, நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான கிருபையின் வாழ்விலே தந்தீரையா. ஆபத்து நாளில் அனுகூலமான கிருபையின் வாழ்விலே தந்தீரையா. நன்றி நன்றி ஐயா. ஓ நன்றி நன்றி ஐயா.